நான் இப்பொழுது இருக்கிறது அஹ், வெள்ளம்பிட்டிய கொல்லநாப ஏரியாவில். அதோட த- வெள்ளம் போட்டிருக்கிற இடங்கள்ல இப்போ ஆட்கள் வந்திருக்கிறாங்க. ரொம்ப பேர் அஹ், முன்னாடியும் இருக்கிறாங்க. இந்த பக்கம் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஆனால் சில இடங்களில் போக இல்லாத நிலைமை இருக்குது. அதனால இந்த மாதிரி அஹ், நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஸோ இதில் நாங்கள் என்ன பார்த்துக்கொள்ளணும்னா, நடந்திருக்கிற இந்த இந்த விஷயங்கள் ரொம்ப அஹ், கஷ்டமானது, ரொம்ப எல்லாருக்கும் லேசிப்பட்ட விஷயங்கள் அல்ல. என்றால் தன்னுடைய கஷ்டப்பட்டு உழைச்ச கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு நிழல் இருந்திருக்கு, வீடு, அதோட டீட் காப்பீஸ், ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமோடு இருந்து ஆட்களுக்கு கஷ்டம் வந்தால் தொழிலுடைய அஹ், பொருட்கள் எல்லாமே இருந்திருக்கு. எல்லாருக்கும் போது அவங்களோட வீடுகள் அந்த மாதிரி நிலைமைகளில் இப்படி நடந்தால் ரொம்ப கவலைக்குரியமான நிலைமை உண்டு. அதோட நான் அஹ், பேசின நீங்கள் பல பேரோட அவங்களும் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் நடந்திருக்கு எங்களுக்கு, நீ எங்களுக்கு துவா செய்யலும், அதோட நாங்கள் பார்க்கணும் இ- இதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு சொல்லி. இதில் வெளியே வர்றதுன்னா லேசிப்பட்ட விஷயம் இல்லை. என்றால் இதில் எங்களுக்கு விளங்குது என்ன கஷ்டங்கள் இருக்கும். அதோட துவாக்களை நாங்கள் சேர்த்துக்கொள்ளணும். இன்னமும் மக்கள் இதுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு சொல்லி தான் கேள்வி வருது. ஸோ இதனால் நீங்கள் வெளியாகி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறோம். ஆனால் இன்னும் ஆட்கள் இருந்திருக்கிறாங்கன்னு தான் இப்பொழுதுக்கு வந்திருக்கிற தகவல் உள்ள அஹ், விஷயங்கள். என்றால் இது இப்பொழுதுக்கு யார் யாருக்கு ஏழுமோ அவர் அவங்க அவங்க மாதிரி வேலை செய்கிறாங்க. எல்லாம் வாகனத்தில் வந்து உதவிகள் கொடுக்குறாங்க. இல்லாட்டி ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ரெண்டு பேக்கெட் மாவு, அதோட பால் பேக்கெட் எதையாச்சும் கொடுத்து உதவுற ஆட்கள். என்ன, நாங்கள் இலங்கை மக்கள், நாங்கள் இதுகளை பார்த்து தான் நாங்கள் வாழ்ந்திருக்கோம். ரெண்டாயிரம் நாங்கள் சுனாமியில் பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த நடந்த இந்த வெள்ள அனர்த்தத்தை நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கூடிய சீக்கிரமாக அல்லா தாலா எங்களைய ரொம்ப இது இந்த கஷ்டத்துலேருந்து வெளியெடுக்கணுமேன்னு சொல்லி அதோட துவாக்களில் நாங்கள் கட்டாயமாக இருக்கணும். நான் எல்லாருக்காக துவா செய்கிறேன். இது தான் எங்களுக்கு தேவை. இது துவாக்கள் இல்லாமல் ஒன்றுமே இல்லை. ஸோ இது நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முன்னுக்கு போயிட்டு எல்லாம் சேர்ந்து வேலை செய்வோம். இல்லை ஒரு ஒரு பேதமோ இனமோ மதமோ ஒன்றும் இல்லை. நாங்கள் எல்லாம் மனிதர்கள். அந்த மனிதாபிமானத்துக்குள்ள வேலை செய்யக்கூடிய இலங்கை மக்களாக நாங்கள் இருக்கிறோம். ஸ்பெஷலி நாங்கள் எல்லா இனங்களோட வேலை செய்யக்கூடிய ஒரு மக்களாக இருக்கிறனால இதுகள் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் சேர்த்து வச்சது இப்படி போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எங்களுக்கு புரியுது. நான் உங்களுக்காக துவா செய்கிறேன், எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. என்றால் இது எல்லாம் சேர்ந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஒன்றில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இது ஒரு சோதனைக்குரிய காலம். ஆஹ் எல்லாமே வேலை செய்கிறாங்க. இப்போ செகண்ட் ஸ்டேஜ் வரும். அவங்களோட வீட்டு வழிக்கு போன பிறகு அவங்களுக்கு வர கஷ்டங்கள் தான் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவங்களோட மைண்டால் அவங்க விழுந்திருப்பாங்க. என்ன கஷ்டப்பட்டு சேர்த்து இந்த பொருள் இல்லாமல் போயிருக்கும், இல்லாட்டி புத்தகங்கள் இல்லாமல் போயிருக்கும். எவ்வளோ புத்தகம் தான் தூக்கிட்டு வாங்க ஆட்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாங்கள் அவதானிச்சுட்டு ஆஹ், வேலை செய்யணும் என்று நான் உங்களுக்கு தெளிவு கொடுக்குறேன். என்றால் second stage is going to be very difficult. என்ன அது ரொம்ப கஷ்டமான கூடிய ஒரு ஒரு நிலைமை. என்றால் இந்த நிலைமை வந்தோடனே அவங்க அவங்களோட மைண்ட் செட், அவங்களோட சைக்காலஜி, இது எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சேர்த்துருப்பாங்க அவங்க. ஸோ இதனால் நாங்கள் ரொம்ப அவதானிச்சுட்டு அவங்களுக்கு மன ஆறுதலும் சொல்லி அவங்களோட நின்றுட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதுக்கு முன்னாடி பேச வேண்டியது நாங்கள் முன்னுக்கு முன்னுக்கு வீடியோக்களில் பேசுவோம். இன்ஷா அல்லாஹ் உங்களில் நான் இப்பொழுதுக்கு விடை பெறுகிறேன். இன்னும் ஒரு தகவலோட, இன்னொரு செய்தியோட, இன்னொரு வீடியோவோட நான் ரொம்ப சீக்கிரமாக மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐபோன் வணக்கம். நான் ஷிராஸ் யூனுஸ், உங்களின் ஒருவன்.